எப்படி எங்க போற?
ரேசன் கடையில் ஏதோ போடுறாங்களாமே, வரலையா நீ?
என்னது போடுதாங்க?
ஏதோ போடுறாங்களே, சீக்கிரம் வா.
ஐயோ நாங்க ரெண்டு பேரும் சாமாங்களையே. இரு வாரேன் இரு வாரேன்.
வா வா. இந்த பாரு, எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்க பாரு. பஞ்சாயத்துல இருந்து விட்ட உடனே இங்கதான் வந்துருப்பா போலனே.
இல்லப்பா, வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன்.
சும்மா நடிக்காத.
இப்போ சாப்பிட்டு வரேன்.
அதான் இந்த சமையல் வேலை இருக்குன்னு சொல்லி பஞ்சாயத்துல இருந்து ஓடி வந்தியா, இதுக்கு தான் வந்த போல.
ஆமா,
ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தியா, ஒரு ஒரு மணிக்கு கடை திறப்பானே இன்னைக்கு வாரேன்னு சொல்லிட்டு.
நான் உங்களுக்கு தெரியும் போல நினைச்சு வந்தேன். நானு
அதானே கேட்கேன். சொட்ட பையில எங்க வரலையா இன்னும்?
இந்த சொட்டை போய் எங்க தான் போனா இருந்தாலும் இன்னும் ஆளை காணோம். நானும் அப்பதுல இருந்து உட்காந்துட்டு தான் இருக்கேன், வாரா வாரான்ட்டு. ஏம்ல என்னத்தான் உள்ள நோண்டிட்டு இருக்கேன்? பண்டை கண்டு வச்சிருக்கியா?
பையதான் எடுத்து போட்டா எல்லா பையும் எடுத்துட்டான்னு தெரியலையே. மண்ணெண்ணு கிண மண்ணெண்ணு கிண வேற எட்டு வரலையே. ஏ மண்ணெண்ணு போடுறாங்களா இன்னைக்கு?
நீ மண்ணு போடுதாங்களே. போன வாரம் தான் போடல, போன வாரம் கேட்டேன், இந்த வாரத்துல போடுதான்னு இருக்காங்க.
ம் போடுறாங்கன்னு தெரியலையே அந்த சொட்ட பைய. வாரம் வாரம் ஏமாத்தி கிடக்கான்,
இந்த வாரத்துல சொ சொட்டை போய் போடுதான்ட்டாங்க.
வரலையா குன்னவன்.
எல்லாத்துக்கு போய் எங்க தான் போனான்னு தெரியல.
ஏ பிள்ளைகளை எப்ப வந்திய? ரேசன் கடைக்காரன் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க வந்து.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ அதுல போய் உட்காரு.
ஏ ஏ போன மாசம் வாங்கவே இல்லைக்கா, முன்னாடி போய் வாங்கிக்கிறேன்னு.
போன மாசம் நீ இதே தான் சொன்ன, மூட்டு போய் உட்காருங்க.
ஏ
வந்துட்டா முந்திக்கிட்டு. ஏ என்ன அங்கிட்டு போ,
ஏ உட்காராம போறேன், வேற எங்க போறேன்? நீ வந்து அவர் வந்தோன்னு மொதல் நீ வாங்கு.
சும்மா கொனட்டிடுவா.
உட்காரதான் போறேன்.
கரெக்டா விவரமா அந்த மண்ணனுக்கு நட்டு வந்துக்க போறேன்.
ஆமாப்ல, சொல்ல மாட்டா, ஒரு வாரம் சொல்ல மாட்டா.
சொல்லுதான்னு பாரு ஒரு வார்த்தை.
மண்ணெண்ணெய் போடுதாங்க எனக்கு சொன்னாங்க, பரவாயில்ல சொன்னாங்க. மூக்கு இருக்கா பாரு, விளங்காதவ. சரிக்கா என்னெல்லாம் போடுறாங்க?
ஆஹ் எள்ளு புண்ணாக்கும் பருத்தி கொட்டியும்.
ஏ
ரேசன் கடையில என்ன போடுறாங்கன்னு கேட்டு தானே வந்திருக்க.
ஏக்கா சும்மா சொல்லுக்கா, என்னெல்லாம் போடுறாங்க?
என்னது போடுவாங்க? வே வழக்கம் போலதான் புழுத்து போன புழுங்க வச்சும் வண்டு விழுந்த பருப்பும் தான் போடுறாங்க. அதை மூட்டு வாங்கிட்டு போ.
இல்ல புழுத்து போன புழுங்கரிசியா? உனக்கு என்ன, உன் மாமன் கவர்மெண்ட் ஜாப் பார்க்கான், உனக்கு புழுத்து போன புழுங்கரிசி மாதிரி தான் தெரியும். எப்பல இந்த அரிசி நாம எத்தனை பேர் வாழ்றாங்க, எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா உனக்கு?
ஆஹ் தெரியுதுல்ல, எத்தனை பேர் கஷ்டப்படுறான், எத்தனை பேர் இந்த அரிசிலுமே வாழ்தான்னு தெரியுதுல்ல. அப்பயா மாசம் மாசம் இந்த புழுத்து போன புழுங்க வச்சு போடுறாங்க.
சரிதான் விடுங்க, என்ன கழுதையோ தெரியல, தர்றது வாங்கிட்டு போக வேண்டிதான்.
ஆமா
ஏக்கா அடுத்த மாசம் கோழியோட வேற வருது இல்ல?
ஆமா, கோயில் கூட நினத்த கோயில் சட்டை துணி எங்க எடுக்க? இந்த ரேசன் கடையில கொடுப்பாங்க ஒரு சேலை, அதை விட்டு அலைய வேண்டியதான். எங்க துணி புது துணி எடுக்க? இவனுக்கு சீக்கு வந்து கோழி மாதிரி சிரிக்கா.
கேளுங்க.
கோட்டி பிடிச்ச கோழி என்ன ரொம்ப சிரிக்க என்ன?
என் வாய் நான் சிரிப்பேன்.
உனக்கு என்னம்மா அவன் பேரை எடுத்து வந்துருவான், வெல்வெட்டு துணியா அந்த அது சில்க் சரி எடுத்து கொடுப்பான்.
அம்மா
நீ கட்டிட்டு அலைவான். எங்களுக்கு அப்படியே என் பவன் இந்த கவர்மெண்ட் ஜாப் பார்க்கணும்னா வேற பேரு ஒரு இலவும் கிடையாது, ஒரு இசுக்கும் கிடையாது, ஒன்றும் எடுத்து கொடுக்கறது கிடையாது. அப்புறம் அப்படிதான் இருக்கும்.
சும்மா புழுவாதப்ப.
இவன் நீ நீ கொனட்டி நீ மினிக்கிட்டு அலைவ, நீ குமரில்ல நீ மினிக்கிட்டு அலைவ.
அம்மா நான் குமரி தான், நான் மில்கி அலைவேன்.
அம்மா மூக்கு வச்சு குமரி.
அம்மா
இந்த ஒரு ஓடுத ஒரு ஓடுகடி வந்து சொல்லுதாலும் பேர் வந்து
ஒண்ணும் சொல்ல மாட்டா. ஏப்ல சொல்ல
யோ, என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்? பின்னாடி தானே போய் நிற்குன்னு சொன்னேன். நீ முன்னாடி விட்டதே தப்பு. வந்த உடனே
ஆமாப்ல, முன்னாடி முந்திக்கிட்டு போறா முந்திரி கொட்டை கணக்க.
போ- போன மாதிரி சாமான் கிடக்கு இந்த மாதிரி வாங்கிக்கிறேன்.
முந்திக்கிட்டு நிக்கா பாரு முத ஆளா.
ஏப்ல போன மாசம் வாங்கினேன்.
போன வருஷம் வாங்க வேலை தெரியுமா?
போன மாசம் போன மாசம் நீ இதே தான் சொன்ன.
ஒழுங்கு
பின்னாடி போ, நீ பின்னாடி போய் நின்னு.
ஏ, சாமான் வாங்கி வாங்கிக்கிறேன்.
ஒழுங்கா பின்னாடி நின்னு
வந்து நிற்கும் போது என்ன சொன்ன நீ? பின்னாடி போய் நிக்கதான் சொன்ன.
இந்த அடிக்க போட்டு அடிச்சுட்டு இருக்காரு.
போப்ல பின்னாடி
போ போ, அட்டி வாங்கிறத போ.
ஏ வாங்கிக்கிறேன் இரு. அண்ணாச்சி
ஒன்னு அக்கௌண்டா நீ பின்னாடி வா.
ஆனா சும்மா இருங்க, நான் தான்
அண்ணாச்சி
என்ன
முன்னாடி வந்தது.
ஆ
என்ன நான்
முதல்ல காலை ஒன்பது மணில இருந்து காத்து கறந்துருக்கு.
நான் வா பின்னாடி வா.
என்ன எனக்கு தாங்க முத
ஒன்பது மணில இருந்து காத்து கறந்துருக்கு. என்ன உங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ வந்து தர தர உள்ள போயிட்டீங்க.
உனக்கு என்ன என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
ஒன்பது மணிக்கு நீங்க வந்தீங்க, ரெண்டு மணிக்கு வர சொன்ன நீங்க எப்போ வந்தீங்க?
உங்களுக்கு என்ன தெரியும்?
நீங்க நீங்க வந்து லேட்.
நீங்க சீ சட சட நாங்களே நான் உனக்கு முன்னாடி நான் வந்து தெரியுமா?
இவன் இப்பதான் வந்து முன்னாடியே வந்து நின்னுட்டு இருக்காங்க. நீங்க போய் போட்டு இருக்க. நீ எப்ப வந்து?
நான் உனக்கு
ஏய், சோப்பிட்டு பாத்துற ராஸ்கல். இது ரேசன் கடை நினைச்சீங்க, என்ன கடை நினைச்சீங்க? வெளியே போங்க செத்தனா இவ்வளோ.
பேதியில போவான்.
ஏ சண்டாளா, திட்டி விட்டானா நம்மள?
நல்லா இப்ப தும்முற பாரு.
கட்ட முடிஞ்ச எப்படி இருக்கு?
ஆ சரிண்ணே சரிண்ணே.
சரிண்ணா
சரி இருக்கும் லைன்ல நில்லு, வந்துருவா முந்திக்கிட்டு.
ஏ பின்னாடி போ. விஷக்கமான சீமி வத்த வ
சீமை ஆள் சொல்லுவான். கொட்டு மண்டியில கொடுக்கலாம்.
கட்டிக்கணும் காத்து.
மூக்கு ஒரு மூக்கு
ஏன்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க சாமி இருங்க.
ம் நீ மூக்கு பத்தி பேசிட்டியோ?
எவ்வளோ என் மூக்கு என்ன உரைச்சிட்டு ஆ
உன் மூக்கு சூப்பரா இருக்கு. ம்
என்ன செய்ய போடுங்க சீக்கிரம்.
பாடுங்க.
யானை வேற காணும். என்ன சீக்கிரம் ஊத்துங்கண்ணே, நேரம் ஆயிட்டு.
வாங்கிட்டு வந்துடுவா கேன போயிட்டு.
என்ன போடுதிய?
எவ்வளோ நீ என்னதை தேடுற?
புழுங்கரிசியா?
எவ்வளோ பண்ண வச்சிருக்கல உனக்கு கேட்ட தந்தியா நீ?
சரி சரி போடு போடு போடு.
பண்டு இருக்க போய் ஒரு பச்சட்டை இது எட்டு வரணுமாமே.
சீக்கிரம் ரெண்டு அப்படியானே
ஆமாப்ல எட்டுவா
பச்சட்டி காணுமே. ஏ வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோம் போலயே.
அடச்சண்டாளி
எவ்வளோ பச்சட்டி வந்து வச்சிருக்கியா?
அம்மா வச்சுக்கணே.
பச்சட்டி காணுமே, வீட்டில் வச்சு வந்துட்டோம் போலயே.
எட்டு போ.
பாத்துக்கோ, எட்டு வந்துருதானே.
எட்டுவாப்ல.
அனைத்து இருங்க, இவளுக்கு அடுத்து நான் தான் போட்டாதீங்க. வாரேன்.
என்ன பருப்பு பருப்பு என்ன எல்லாத்தையும் போடுங்க.
எவ்வளோ மண்ணெண்ண மட்டும் தானே வாங்கணும்னு சொன்ன, எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்க?
ஆ சும்மா இல்லை, நான் வாங்கிக்கிறேன் நான் வாங்கிக்கிறேண்ணே.
போன வருஷம் எல்லாம் வாங்கின,
இறை என்ன செய்ய எதுவும் பண்ணிட்டு இருக்க?
உங்க பின்னாடி நில்லுவ சும்மாயா?
சும்மா என்ன போடுங்க நீங்க.
உன்னை விட்டுதே தப்பு. இவ்வளோ தள்ளி விட்டுருவியா?
கீழே தள்ளி விட்டுருவேன், ஓடிடுவேன்.
மண்டை கொட்டி விட்டுருவேன். மூஞ்சி கூட மூஞ்சி கூட மண்ணை மட்டும் வாங்க போறேன்ட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கா.
சரி போடுங்க நீங்க. அது கிடக்கா சும்மா வாழை பயிர நாய் மாட்டேன் வாங்க.
அப்புறம் காசு இடி விடுவ, இடிக்காத நின்று நின்று நோக்கணும்ட்டு.
இடிக்காம இல்ல வாங்க. ஏன் வந்துட்டால எப்படி போனவே?
அவ சண்டை எங்கதான் போனான்
அவ வந்து அவளுக்கு இடம் கொடுக்காதானே.
இடம் உனக்கே இடம் கொடு தப்பு, அவளுக்கு இடம் கொடுக்காதீங்க.
சரி கோபப்படாத.
நீ இப்ப வந்துகிட்டு உனக்கு இடம் சொல்லிட்டு இருக்க.
ஏ புரிஞ்சு சவனேன்று அவர் போட்டுட்டு இருக்காரு. ஆ போடுங்க. நேரங்காலத்துல வீடு போய் சேர வேண்டாமா?
ஏ அம்மா என்ன அத்ராச்சா இருக்கு நாளுமா.
எவ்வளவு என்ன எல்லாம் எட்டு வந்துட்டியா?
என்ன இது வேற
ஆமா எடுத்துட்டேன்.
சரி பின்னாடி நின்னு என்ன பாக்க சொல்லிட்டு போனா இடம் கொடுத்துருமா உனக்கு?
சொல்லிட்டு தானே போனேன்.
பின்னாடி நின்னு
இன்னைக்கான அம்மா கழிச்சு பண்ணிருப்போம்.
எவ்வளவு நீ பேசாதவ, உன்னை விட்டுதான் பெரிய தப்பு.
ஏ நான் உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். நான் பச்சட்டி எட்டு வரல போய் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன பின்னாடி போ.
பின்னாடி நீ போ. இவ இவளை எதுக்கு நீ விட்டா முன்னாடி? பின்னாடி நில்லு.
இந்த மூக்கு இந்த பன்னருவ மாதிரி வச்சுட்டு பேசி பேசி போடுவா.
பா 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 ரெடி பா வாடி
பா,
மூக்கி சின்ன மூக்கி உனக்கு ஒரு நாள் இருக்கு.
சத்திரம் நின்னு பா பின்னாடி.
வாடி வாடி. வந்துட்டா முன்னாடி வந்துட்டா.
நீ பேசாத.
அவனுக்கு போட்டால போய் இன்னுமா போடல அவளுக்கு.
ஏ போடுங்கப்பா.
என்னதான் செய்யறான் தெரியல செத்து பையன்.
யோ என்னதான் செய்தாரு, சீக்கிரம் போட்டு
என்னதான் செய்யுது?
போட்டு போவியா?
அனுப்பி விடுமே.
ஆ முப்பத்தெட்டு ரூபா தானே ஆச்சு. நீ ரெண்டு ரூபா சில்லறை தாங்க.
அந்த ரெண்டு ரூபாய்க்காண்டி நீ நிக்கியோ? போமா வெளியே. வந்துட்டா ரெண்டு ரூபாய்க்காண்டி.
சில்லறை தர முடியாது.
அந்த ரெண்டு ரெண்டு ரூபா வச்சு என்ன செய்ய போறானா அவன்?
இரு
ரெண்டு ரோஜம் என்ன செய்வான்?
அப்படி அங்க
வெத்தலை வெத்தலை வாங்குவேன்.
வெத்தலை கிளி பண்ணி வெத்தலை போ.
போ நீனு அங்க போய் சண்டை விட முடிக்கா போறீ.
ஓடிடுவேன்.
சீமையை வத்தவன்
இது சீனி திருப்பி ஆடிட்டு வந்துருவா கேட கொண்டு.
கல்லு எவ்வளவு பெரிய கல்லு, மூக்குல அடி மூக்குல சப்பணும்.
கல்லு கொண்டு எரியணும். திருப்பி ஆடிட்டு வந்துருவா ஒரு கேட கொண்டு.
போட்டீங்கன்னா ஆமா ஆமா ரெண்டு கிலோ தான் போடுங்க போடுங்க.
இவன் என்ன ஊரில் இருக்க நான் இருக்க மனசு கண்ணு தெரியலையா?
வாட்டாமா எனக்கு.
போட்டாங்கன்னா அண்ணாச்சி பாருங்க, இடத்த நான் தான் முத வந்தேன், இடத்த போடணும். சும்மா போட்டுட்டு அவளுக்கு போட்டுட்டு இருக்காது, சண்டை ஆயிரும் பாத்துக்கோங்க.
ஆமா அது யார் பிள்ளைன்னு பாரு. யார் பிள்ளைண்ணே? ஆ என் பிள்ளை தானே. போடு போ
சொட்டத்தால உனக்கு இருக்கு, வெளியே வந்துடாத நீ.
போடா போடு போடு. ஏ சின்னாம போடியா. எமுட்டு மீதி எட்டு ரூபா.
தனியா சொல்லுமா? எட்டு ரூபா எட்டு ரூபா. சீனி வேணுமா வேண்டாமா? பே.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்னே. அவளுக்கு ரெண்டு ரூபா பாக்கி வச்சிருக்கேன். அடுத்த மாசம் வரும்போது ஒரு கிலோ சீனி எக்ஸ்ட்ரா போடணும் பார்த்துக்கோங்க. ஆமா சொல்லிவிட்டேன். ஏ மூக்கி சில்லற பைசா தந்தானவன் அநியாயம் பண்றானவன்.
கார்ல
மாசம் மாசம் எட்டு ரூபா பத்து ரூபா இவன் வாயிலேயே போட்ட மாதிரி இருக்கு. ஒரு நிமிஷம் இரு வாரேன். இந்த வாரேன்.
என்ன புரியுது?
பேசணும் நியாய விலையா? நியாய விலை அநியாய விலை கிடையாது. ஏ பேரண்டி நின்னுமா அந்த அரிசி கம்மி ஒரு நல்ல அரிசியா இருக்குல்ல.
என்னக்கா
ஆமாப்ல
யாருப்பா வாங்கியிருந்தா?
என் பாட்டி இருந்தாங்க.
சின்ன முக்கி பேரனா நீனு?
ஆமா.
சரிம்மா சரி சரி போ. எப்படி வெளு வெளு வெளுத்து வச்சிருக்க அரிசி.
வெளியே வச்சிருக்கா. அம்மா
அவன் ஸ்டார்டிங்ல இந்த ரேஷன் கடையை பார்த்து பல்ல பல்ல காமிக்கல அப்பவுமே நினைச்சேன் நான்.
பல்ல பல்ல காமிச்சால. ம் வாங்கியிருக்கா.
நல்ல அரிசியை வாங்கிக்கா பத்தியா? சீமை வித்தவாவ சின்ன மூக்கி இருக்கவ ஒண்ணுமே வாங்கல வாங்கலன்ட்டு
வியாதியில போவோம். எல்லாத்தையும் வாங்கியிருக்கா பத்தியா?
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பண்ணிருங்க சும்மா பண்ணாம போகாதீங்க.
பண்ணிருங்க.
லைக்கும் பண்ணிருங்க.